அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சையிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ சஹபிஹி அஜ்மாயின. இன்னைக்கு என்னோட இறைநேசர் அவங்கள பற்றி நான் பேச போகிறேன். எந்த இறைநேசரை பற்றி நான் பேச போகிறேன்னா, நாகூர் ஆண்டவர் என அழைக்கப்படும் ஹஜ்ரத் சையத் சாகுல் ஹமீத் அவங்கள பற்றி தான். அவங்களோட வரலாறுல ஒரு சின்ன சம்பவத்தை மட்டும் இந்த உரையில் வந்து நான் சொல்லலான் இருக்கேன். நாகூர் ஆண்டவர் என்று அழைக்கப்படும் ஹஜ்ரத் சையது சாகுல் ஹமீத் அவங்க வந்து கிபி பதினோராம் நூற்றாண்டில் வாழ்ந்தார்கள். இவர்களுடைய பிறப்பு வந்து இவங்க எங்கே பிறந்தாங்க அப்படின்னா, உத்தரப்பிரதேஷ் மாநிலத்தில், அதாவது வட இந்தியாவில் அயோத்திக்கு அருகில் உள்ள மாணிக்கபூர் என்னும் ஊரில் தான் அவங்க பிறை பத்து ஜமாத்துல் ஆஹிர் மாதம் ஹிஜ்ரி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு இவர்கள் பிறந்தார்கள். இவர்கள் தகப்பனார் வந்து சையது ஹசன் ஹுத்தூஸ் அவர்கள். இவர்களின் தாயார் பிபி ஃபாத்திமா அவர்கள். இவங்க வந்து எப்போ அவங்களுடைய அரபிக் கல்வியை வந்து ஆரம் ஆரம்பித்து முடிச்சிருக்கிறாங்க, எந்த வயசில் அப்படின்னா, அவங்களோட எட்டாம் வயதில் வந்து அரபிக் கல்வியை முழுமையாக படித்ததும் இல்லாமல் இலக்கண முறையிலையும் படித்து இவங்க வந்து அவங்களோட அரபிக் கல்வியை வந்து முடிச்சிருக்கிறாங்க. இவங்க இவங்க வந்து நிறைய இடத்துக்கு போய் ஹிஜ்ரத் செஞ்சு இஸ்லாத்தை பரப்புறதுக்காக நிறைய இடத்துக்கு செஞ்சுருக்காங்க. அதில் வந்து இலங்கை, காயல்பட்டினம், கீழக்கரை, தென்காசி, இன்னும் வந்து நிறைய ஊருக்கு போய் ஹிஜ்ரத் செஞ்சு இஸ்லாத்தை பரப்பியிருக்காங்க. இறுதியாக நான் தஞ்சை மாவட்டத்தில் உள்ள நாகப்பட்டினம் என்னும் ஊரில் தான் அவங்க வந்து கடைசியாக அவங்க வாழ்நாளை வந்து முழுமையாக கழிச்சது அங்கே தான். இவங்களுக்கு எப்படி அந்த தர்காவுக்கு அந்த இடத்துக்கு நாகப்பட்டினத்துக்கு எப்படி வந்தாங்க, அவங்க அங்கே எப்படி அடங்கியிருக்கிறாங்க அப்படின்றத தான் இதை நான் வந்து ஒரு சின்ன அந்த கதை மூலியமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆம் தஞ்சை ஆட்சி செஞ்ச அச்சுதப்ப நாயக்கர் அப்படி அப்படின்னு சொல்கிற ஒரு மன்னர் வந்து ரொம்ப நாளாக ஒரு தீராத நோயால் அவங்க பாதிக்கப்பட்டு வந்திருக்காங்க. இதோட அவங்களுக்கு அவங்களும் ஒரு மன்னராக இருக்காங்கன்னா அவங்க வந்து அதுக்காக நிறையா மருத்துவத்தை தேடி போயிருந்திருப்பாங்க. நிறைய மருத்துவம் தேடி போனாலும் அவங்களுக்கு எந்த யாராலுமே வந்து அந்த நோய்க்கான சரியான மருந்தை வந்து கொடுக்க முடியலை. அப்போ அந்த அமைச்சர்கள், அவங்கள சுற்றி இருக்கிற அமைச்சர்கள் எல்லாருமே வந்து நிறையா நம்மளும் மருத்துவரை பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக என்ன பண்ணுறாங்கன்னா நாகூர் ஆண்டவரை தேடி வராங்க. நாகூர் ஆண்டவர்கிட்ட சொல்லி இந்த மாதிரி மன்னர் வந்து தீராத நோயால் இந்த மாதிரி அவதிப்படுறாங்க, நீங்கள் வந்து நான் மன்னருக்கு என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க சொல்லி நாகூர் ஆண்டவரை அழைச்சிட்டு வர சொல்கிறாங்க. நாகூர் ஆண்டவர் அங்கே வந்தாங்க. வந்து அவங்களுக்காக தொழுது அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சாங்க. அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சதும் இல்லாமல் அவங்க வந்து ஒரு அவங்க வீட்டில் இருக்கிற ஒரு ஒரு பொம்மையை வந்து அந்த மன்னரோட அரசு அந்த கோட்டையில் இருக்கிற ஒரு பொம்மையை மட்டும் எடுக்கிறாங்க. அந்த பொம்மையில் வந்து ஃபுல்லாகவே ஆணிகள் நிறைய ஆணிகளாக அரைஞ்சிருக்குது. அதை அந்த அதாவது யாராலையும் கண்டுபிடிக்காததை அந்த நாகூர் ஆண்டவர் பார்த்து அந்த பொம்மையில் இருக்கிற ஆணிகள் எல்லாத்தையும் அவங்க வந்து வெளியே எடுக்கிறாங்க. எடுத்ததுக்கு அப்புறம் வந்து அந்த மன்னர் அந்த ஒவ்வொரு ஆணிகளை எடுக்க எடுக்க அந்த மன்னரோட நோய் எல்லாமே வந்து அவங்களுக்கு குணமாகிறத அந்த மன்னர் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இது என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இது வந்து மன்னருக்கு வச்ச செய்வினை கோளாறு அப்படின்னு சொல்லி அவங்க சொல் அந்த நாகூர் ஆண்டவர் வந்து அந்த மன்னரிடம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது போல் அந்த மன்னர் வந்து அதுக்கப்புறம் அந்த நோயிலிருந்து நோயிலிருந்து அவருக்கு அந்த நோய் தீர்ந்ததும் இல்லாமல் அவங்க மன்னர் வந்து நாகூர் ஆண்டவரை பற்றி கேட்டிருக்காங்க, என்ன யாராலையும் குணப்படுத்தாத இந்த நோயை வந்து உங்களால் எப்படி குணப்படுத்த முடிஞ்சிச்சு அப்படின்னு கேட்டப்ப அவங்க சொன்னது என்னன்னா, அல்லாஹ்விடம் துவா செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக தொழுது துவா கேட்டனால தான் அல்லாஹ் உங்களுக்கு வந்து இந்த நோயிலிருந்து உங்களுக்கு விடுபட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இதுக்காக அந்த மன்னர் கேட்டிருக்காங்க, இதுக்கு நான் ஒரு மன்னராக இருக்கிறேன், யாராலையும் செய்ய முடியாத செஞ்சுருக்கீங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி நாகூர் ஆண்டவர்கிட்ட கேட்கும் போது அப்போ நாகூர் ஆண்டவர் வந்து அவங்களுக்கு பொண்ணோ பொருளோ அவங்க கேட் கேட்கல. என்ன கேட்டாங்கன்னா, கடலோரத்தில் எனக்கு ஒரு துண்டு நிலம் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த மன்னர்கிட்ட கேட்டாங்க. அப்போ அந்த மண் அவங்க மன்னராக இருக்கிறதுனால அந்த நாகப்பட்டினம் மா மானி மா மாவட்டத்தில் உள்ள அந்த கடலோரத்தில் இருக்கிற முப்பது ஏக்கர் நிலத்தை நாகூர் ஆண்டவருக்காக அச்சுதப்ப நாயக்கர்ன்ற மன்னர் வந்து அந்த கடலோரத்தில் இருக்கிற முப்பது ஏக்கர் நிலத்தையும் நாகூர் ஆண்டவருக்காக கொடுத்துட்டாங்க. அவங்க அந்த அவங்க கொடுத்த அந்த நிலம்தான் இப்போ நம்ம நாகூர் தர்கா என அழைக்கப்படும் அந்த நாகூர் தர்கா வந்து அந்த கடலோரத்தில் அந்த மன்னர் கொடுத்த அந்த நிலத்தை தான் இப்போ நாகூர் தர்கா அமைஞ்சிருக்குது. அவங்க வந்து இஸ்லாத்தை பரப்புறதுக்காகவும் இறைநேசராக இருக்கிறனால அந்த அவங்க வாழ்நாள் முழுவதும் அந்த நாகப்பட்டினத்தில் உள்ள அந்த நாகூர் நாகூர் தர்காவில் அடைஞ்சிருந்து மக்களுக்கு உபதேசம் செஞ்சுருக்காங்க. இவங்க இவங்களோட பெரிய ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, இவங்க வந்து மக்களுக்காகவும் மார்க்கத்திற்காகவும் இவங்கள் வாழ்நாள் முழுவதும் திருமணம் செய்து கொள்ளாமலே இவங்கள் வாழ்நாளை கழித்திருக்கிறார்கள். இவங்களுடைய இறப்பு எப்போ அப்படின்னா ஹிஜ்ரி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டில் அவருடைய அறுபத்தி எட்டாம் வயதில் வெள்ளிக்கிழமை அன்று இந்த துனியாவை விட்டு அவர் மறைந்திருக்கிறார். இவருக்காக நாமும் ஜியாரத் செய்வோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ். வாஹிதவான் அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.